ஒரு பெண் பிள்ளையின் குமுறல். பெண்ணாய்தானே பிறந்தேன், வேறு என்ன தவறிழைத்தேன்? இந்த உலகத்தில் பெண்களாக பிறந்ததுதான் அவர்கள் செய்த தவறா? பால்மணம் மாறா பச்சிளம் குழந்தை முதல் துள்ளி விளையாடும் குழந்தைகளையும் தன் குடும்ப பொறுப்புகளை சுமக்கும் பெண்களையும் முதுமையான வயதில் முடங்கி இருக்கும் பெண்களை கூட சிதைத்து விடுகின்றனர் சில காம கொடூரன்கள். அக்காம கொடூரன்களால் சிதைக்கப்பட்ட ஒரு பெண்ணின் குமுறல்தான் இது. ஒரு நாள் சில ஆண்களால் நான் சீண்டல்களுக்கு உள்ளானேன். மறுநாள் அதே இடத்தில் என்னை வழிமறித்தார்கள், வற்புறுத்தினார்கள். மறுத்தேன். கடத்தி சென்றார்கள். கால்களை இழுத்து கைகளை கட்டினார்கள். கெஞ்சினேன். என்னை அடித்தார்கள். கதறி அழுதேன். என்னை உதைத்தார்கள். கெஞ்சி கேட்ட பொழுதும் கண்ணீர் வடித்த பொழுதும் அவர்கள் மனங்கள் மாறவில்லை. எல்லாம் முடித்துவிட்ட போதும் தடயம் அளிக்க எண்ணி கசக்கி எறியப்பட்டேன் அரை பிணமாய். என்னை காணவில்லை என்று புகார் அளிக்கப்பட்டது. குற்றவாளிகளை தேடி போலீசார் வலை வீச்சு என்ற தலைப்பு செய்தி ஒரு புறம். நாட்கள் உருண்டோடிய நிலையில் வார இறுதியில் தலைப்புச் செய்தி, குற்றவாளிகள் பிடிபட்டுவிட்டனர் என்று. அந்த குற்றம் மிக சாதாரணமாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. அந்த குற்றவாளிகளுக்கு சில வருடங்கள் சிறை தண்டனை, மேலும் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டிருந்தது. அந்த காம கொடூரன்களை சிறையில் அடைக்கப்பட்டனர். இதற்கிடையில் நான் சிதைக்கப்பட்டு இறந்து போய்விட்டேன். இதற்கான நீதி எப்பொழுது கிடைக்கும்? இன்னும் ஆறாமல் குமரிகொண்டிருக்கும் என் குடும்பத்தின் கதறல்களுக்கு என்ன பதில்? ஓ சமுதாயமே, எது தவறு? கள் குடிப்பது தவறு அல்ல. கடவுள் படைத்த கன்னியின் கருவிழிகள்தான் தவறா? சாராயம் அருந்துவது தவறல்ல. சாயம் பூசிய அவள் முகம்தான் தவறா? குடித்துவிட்டு தெருக்களில் விழுந்து கிடப்பது தவறு அல்ல. பெண்கள் அணியும் ஆடையின் விதம்தான் தவறா? பெண்ணாக பிறக்கக்கூடாதுன்னு சொல்றீங்க, பிறந்து விட்டால் உயிரோட சிதைக்கிறீங்க, இல்லை என்றால் ரோட்ல வீசுறீங்க. சமூக வலைத்தளங்களில் பொங்கி வழியும் மனிதநேயத்தை என்றேனும் தெருக்களில் கண்டுவிட ஆசைதான். ஒளிந்து பார்த்தோம், மனிதநேயம் தூரம் சென்றது. மரண ஓலம் அருகில் கேட்டது.
இன்னும் எத்தனை காலம்தான் அறியாமையை காரணம் காட்டி இன்னும் எத்தனை உயிர்களை இழக்கப் போகிறோம்? இப்படிக்கு உங்களுள் ஒருத்தி Ratchasyin_ kural.